ஏய் இங்கரு அண்ணே செம்மையா இருக்குண்ணே.
சைடுல வச்சு சுதி ஏத்துறதுக்கு.
ஆனா
சரி இருக்கட்டும். ஏய்
ஆனா பெருசா இருக்குடா, வலிக்கும் வலிக்கும்.
இது உனக்கெல்லாம் முளைக்க வச்சுதான் தேவை. இருக்கட்டும். ஏமா ஏய் அப்படி இருக்கட்டும்.
சரி, யாருடைய யாருடைய கரகாட்ட செட்டு?
யாருடைய கரகட செட்டு? அன் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் கூடிய
இவனுக்கு இப்ப தாண்டி புத்தி விடாது. ஜெனி மச்சான். ஆ
சரி இருக்கட்டும்.
சரி, ஒரிய யார் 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 யாரு?
அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் கூடிய யாரு? கீழே சேர்ந்த எங்கள் அண்ணன் சவுந்த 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 கரகட செட்டு.
கீழப்பழூரை சேர்ந்த அண்ணன்.
ஏ அப்பா
போடுறா போடுறா.
ஏக்ஸ் வந்துடும், ஏக்ஸ் வந்துடும். உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
அண்ணா என்னென்ன தங்கச்சி இவ்வளவு கேள்வி கேட்டுட்ட
ஆ அப்படியாட்டா இழுத்துக்கோ. டேய் ஏற்கனவே போட்டவங்க எல்லாம் ஜெய் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க, குளுக்கோஸ் பாட்டில் ஏறிக்கிட்டு.
மச்சான்?
நீ என்ன மச்சான் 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 காடியை தூக்கி வாயில வச்சிடறா.
பாரு மச்சான்,
அப்புறம் தூக்கி சரி இருக்கட்டும்.
மச்சான் ஒருத்தரை தான் மச்சான் லவ் பண்றேன். இவன் செஞ்சானா எல்லாம் செய்வான் மச்சான்.
அட இருக்க போட்டு இருக்க, அதான் இப்ப பேசிட்டே இருக்கான்.
இங்க பாரு மச்சான், பின்னாடி ஒரு கேன புண்டையா.
போடா போனா. ஹலோ ஹலோ ஆடிக்கான கருங்குயில கயருக்கு பெண்மயிலே.
பார்த்திபா, ஃபர்ஸ்ட் ஆம்பளை மயிர் தானே, அப்புறம் வாயில பச்சை பச்சை வந்துடும். மாலை போட்டுக்கணும் எதுவும் பேசல. ஆம்பளை தானே. நேரம் ஓயா கூது ஏன்டா?